நம்ம தளபதி விஜய் தமிழ் சினிமால இருக்கக்கூடிய உச்ச நட்சத்திரம். அவர் என்னதான் உச்சத்துல இருந்தாலுமே எனக்கு சினிமா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்றதுக்காக அரசியலுக்குள்ள காலடி எடுத்து வச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கழகத்தை ஆரம்பிச்சிருக்காரு, அரசியல் கட்சியை. ஸோ அதன் மூலமா நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வராரு. ஆனாலும் அவர் வந்து முழு நேர அரசியல்வாதியா மாறல, கூடிய சீக்கிரம் மாறிடுவாரு. காரணம், அவரோட கடைசி திரைப்படம் மட்டும்தான் வந்துட்டு எடுக்க போறாங்க. அது வந்து 69வது திரைப்படம் jananayagan அப்படின்ற ஒரு டைட்டில்ல உருவாகுது. எச் வினோத் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்தை இயக்கிட்டு வராரு. இந்த திரைப்பட ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இப்போ இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. கடைசி திரைப்படம் அப்படின்றதால ரொம்ப முழு மூச்சோட எச் வினோத்தும் எடுத்துட்டு வராரு. ஏன்னா தளபதி விஜயோட ஃபேன்ஸுக்கு அது வந்து எப்பவும் மைண்ட்ல இருக்கக்கூடிய திரைப்படமா இருக்கணும்ல அப்படின்றதால பெஸ்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி யோசிச்சு எல்லாம் பண்றாங்க. இந்த நிலையில தான் ஷூட்டிங் ஸ்பாட்ல தளபதி விஜயை பாக்குறதுக்கு நிறைய ரசிகர்கள் போயிருக்காங்க. ஸோ அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறமா தளபதி விஜய் வந்து கியூட்டான ரியாக்ஷன்லாம் கொடுத்திருக்காரு. ஸோ அந்த கியூட்டான ரியாக்ஷன்லாம் கேப்சர் பண்ணி இணையதளத்துல வந்து போட்டு விட்டுருக்காங்க, ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. அது ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல கமிட் ஆகி ரொம்ப பிஸியான ஒரு நடிகரா உருவெடுத்துட்டு வரவர் தான் நம்ம சிவகார்த்திகேயன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சிவகார்த்திகேயனோட லைஃப்ல முக்கியமான ஒரு திரைப்படம் அப்படின்னா அமரன் திரைப்படத்தை வந்து சொல்லலாம். ஒரு உண்மையான வாழ்க்கை வரலாறை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படம் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா அமைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த திரைப்படம் வந்து சூப்பரா வசூலும் கொடுத்த திரைப்படம். இந்த நிலையில அவர் அமரன் திரைப்படத்தை தொடர்ந்து அந்த பக்கம் AR முருகதாஸோட இயக்கத்துல மதராசி திரைப்படத்திலையும் சுதா கொங்கராவோட இயக்கத்துல பராசக்தி திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வராரு. பராசக்தி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு இப்ப ரீசெண்ட் டைம்ல இலங்கையில நடந்துச்சு. அந்த மறுபடியும் பாத்தீங்கன்னா பேக் டு இந்தியா அப்படின்ற அளவுக்கு எல்லாரும் வந்துட்டு இந்தியாவுக்கு கிளம்பிட்டாங்க. அங்க ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மதராசி வந்துட்டு ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு அப்படின்றதும் தெரியுமில்ல எல்லாருக்கும். இந்த நிலையில தான் மதராசி திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஃபைனல் லாக் வந்து பண்ணியிருக்காங்க. மதராசி திரைப்படம் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத தெரியப்படுத்திருக்காங்க. ஸோ ரசிகர்கள் எந்த அளவுக்கு மதராசி திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க, இந்த திரைப்படம் சிவகார்த்திகேயனுக்கு எப்படி வரும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வாய்ஸுக்கு இவ்வளோ பெரிய அடிமைப்பட்ட ரசிகர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அது அர்ஜுன் தாஸ்கேன்னு சொல்லலாம். அர்ஜுன் தாஸோட வாய்ஸுக்கு நிறைய இளைஞர்கள் வந்துட்டு ரசிகர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்றதை விட நிறைய கேர்ள்ஸ் ஃபேன் தான் அவருக்கு வந்து அதிகமாக இருக்கு. அவரோட வாய்ஸுக்கு வந்துட்டு நிறைய பேர் அடிக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அர்ஜுன் தாஸ் பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டரும் ப்ளே பண்ணுவாரு, அதே மாதிரி ஹீரோ கேரக்டரும் ப்ளே பண்ணுவாரு. இப்போ ரீசெண்ட் டைம்ல அவர் வில்லனா நடிக்கக்கூடிய குட் பேட் அக்லி திரைப்படம் வந்துட்டு வெளியாகி இருக்கு. இது கூடவே அவரும் அடுத்த திரைப்படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில தான் அர்ஜுன் தாஸ் அடுத்ததா நடிக்க போற திரைப்படத்துல யாரு அவருக்கு ஜோடியா நடிக்க போறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு.
அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மமிதா பைஜு தான். மமிதா பைஜு தொடர்ந்துமே தமிழ் திரைப்படங்கள்ல அடுத்தடுத்து கமிட் ஆகிட்டு வராங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தனுஷ் கூட ஒரு திரைப்படம் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி சூர்யாவோட திரைப்படத்தை நடிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. jananayagan திரைப்படத்துல தளபதி விஜய் கூடவே நடிக்கிறாங்க. தொடர்ந்துமே அவங்களுக்கு வந்துட்டு தமிழ்ல அடுத்தடுத்த பட வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் பிரதீப் ரங்கநாதன் கூடயும் இணைய போறாங்க அப்படின்ற தகவல்லாம் வெளியாகி இருக்கு. பட் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகும் போது தான் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். இப்போதான் வந்துட்டு இந்த திரைப்படத்தை பத்தின அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. அர்ஜுன் தாஸோட மமிதா பைஜு வந்து இணைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.